உலகின் நம்பர் 1 சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் nexus.
Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holiday.
ஆத்து பாலத்துல ஒரு தலை கிடக்கு. ஸ்டேஷனுக்கு வந்த திகில் அழைப்பு. தெறித்து ஓடி வந்த போலீஸ் டீம். ராஜபாளையத்தை அதிர வைத்த கிரைம் சம்பவம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே ஐயனார் கோவில் அமைந்துள்ளது. இதையொட்டிய சாலையில் முடங்கியாற்று பாலம் அமைந்துள்ளது. இந்த பகுதியில் காலை பொதுமக்கள் நடந்து சென்றபோது பாலத்தின் சுவரில் அடையாளம் தெரியாத துண்டிக்கப்பட்ட ஆணின் தலை இருந்ததைக் கண்டு அவர்கள் பேரதிர்ச்சி அடைந்தனர். இதையடுத்து அப்பகுதி மக்கள் காவல்துறையினருக்கு தகவல் அளித்தனர். இந்த தகவலின் பேரில் வடக்கு காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று ஆய்வு செய்துள்ளனர். அப்போது பாலத்தின் கைப்பிடி சுவர் அருகே ஆண் தலை அழுகிய நிலையில் இருந்தது தெரிய வந்தது. ராஜபாளையம் துணை காவல் கண்காணிப்பாளர் அழகேசன் தலைமையிலான போலீசார் பாலத்தின் மேல் இருந்த தலையை மீட்டு உடலை தேடி வருகின்றனர். தலை இருந்த பாலத்தின் பகுதியில் தடயவியல் நிபுணர்கள் மற்றும் போலீசார் ஆய்வு நடத்தினர். தலை துண்டித்து கொலை செய்யப்பட்டவர் சுமார் 50 வயது மதிக்கத்தக்கவராக இருக்கலாம் என சந்தேகித்த போலீசார் கொலை செய்யப்பட்டவர் யார், எதற்காக இந்த கொலை நடந்தது என்பது குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். பொதுமக்கள் நடமாட்டம் மிகுந்த பாலத்தில் ஆணின் தலை துண்டித்து வைக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் கடந்த 6 நாட்களுக்கு முன்பு மாயமான கணபதி சுந்தர நாச்சியார்புரத்தைச் சேர்ந்த தனியார் நிறுவனத்தின் காவலாளி பூவையாவாக அது இருக்கலாம் என காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. ஆகவே இறந்த நபர் பூவையாவாக இருக்கலாம் என்ற கோணத்தில் விசாரணை நடத்தப்பட்டது. விசாரணையின் முடிவில் தலை துண்டிக்கப்பட்டு இறந்தது பூவையாதான் என்பது உறுதி செய்யப்பட்டது. போலீசார் நடத்திய தொடர் விசாரணையில் பூவையாவின் கொலை முன்பகை சம்பந்தமாக நடந்திருக்கலாம் என தெரிய வந்தது. இதையடுத்து அதே பகுதியைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன், ஈஸ்வரன், தளபதி ஆகிய மூவர் இணைந்து காட்டுப்பகுதிக்குள் வைத்து பூவையாவை கொலை செய்ததும் அம்பலமானது. தற்போது அந்த 3 நபர்களையும் காவல்துறையினர் கைது செய்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இவர்கள் மூவரிடமும் போலீசார் தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் ராஜபாளைய மக்களை கடும் பீதியில் ஆழ்த்தியுள்ளது.
உலகின் நம்பர் 1 சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ். என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டைரக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.